தகதும் தகனம் ததிகிடதும் தகததிகிடதும் தகதிகு தரிகிடதும் தகத தகதி தகதும் தகனம்.
நம்ம நிகழ்ச்சியோட அடுத்த கண்டெஸ்டன்ட் யாருங்கிறத பார்த்துடலாம். தருணிகா.
துருகதகதீம் துருகதகதீம் தகதா தத்ருகதகதீம் துருகதகதீம் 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 தா தத்ருகதகதீம் துருகதகதீம் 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 தா திருகதீம் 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 தத் தஜ்ஜும் திருகதீம் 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 தத் தஜ்ஜும் திருகதீம் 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 தத் தஜ்ஜும்.
தருணிகா, கீதோபதேசத்தை நீங்க டெபிக்ட் பண்ணீங்க அண்ட் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தின ஜட்ஜஸ் உடைய கருத்துக்கள் என்னன்னு கேட்டுடலாம்.
அழகாக பண்ணினேன். எக்ஸ்பிரஷன் பண்ணும்போது எஸ்பெஷலி கேரக்டராக பண்ணும்போது don't communicate to the audience. அபிநயம் வந்து it is towards audience தான் சொல்லுவாள். பட் ஆனால் look beyond, don't look at anybody. It should just go to the space. Like அந்த ஐ எக்ஸ்பிரஷனே வந்து அப்படி போனால் வந்து, because அர்ஜுனனோ கிருஷ்ணனோ நம்மளோட இப்போ இல்லை இங்கே. அது வந்து எப்போவோ நடந்த ஒரு சம்பவத்தை தான் நம்ம சொல்கிறோம். ஒரு பாத்திரத்தை பண்ணும்போது அது நீங்கிறதே மறந்து போயிருக்கணும். அங்கே அந்த டான்ஸர் தன்னை மறந்து போயிருக்கணும். அங்கே அர்ஜுனனாவே மாறணும், அங்கே கிருஷ்ணராகவே மாறணும். ஒரு சஞ்சாரி பண்ணும்போது அதுதான் இருக்கிறதுலேயே ரொம்ப பிராதானியமான விஷயம். அதுதான் நான் சொல்ல விரும்பிக்கிறேன்.
Okay ma'am. Yes ma'am.
தருணிகாங்கிறவ அந்த அர்ஜுனனா பாத்திரம் பண்ணல. அர்ஜுனன் தான் அங்க இருக்கான். அவனோட விஷாதம் தான். அவனுடைய கையிலேந்து அந்த காண்டிவம் எப்படி ஸ்லிப்பாகி விழறதோ அந்த உடம்பெல்லாம் அப்படியே குறுகி பிகமிங் ஸ்மால். தே இந்த பாடி பிகம் ஸ்மால். அந்த பாடி பிகமிங் ஸ்மால் ஆகி அப்படியே ஷ்ரிங்க் ஆகணும். அந்த ஷ்ரிங்கிங் வரல, ஜஸ்ட் உட்காண்ட நீ. அப்புறம் பரித்ராணாய சாதுனாம்ல கூட அது வந்து ஒரு ஒரு சுத்தி ஒரு பெருசாருதுங்கிறது கிடையாது. அண்ட் அர்ஜுனனுடைய அந்த கண்கள்ல அந்த எஸ்டாப்ளிஷ் பண்றது, you did look up like that. அவ்வளோ ஒரு அந்த ஒரு எப்படி அது வந்திருக்கும், என்ன இருந்திருக்கும் அவருடைய ஒரு மனநிலை அந்த டைம்லங்கிறத அந்த முகத்துல எஸ்டாப்ளிஷ் ஆகலடா கண்ணா. அதை நீ ஒர்க் பண்ணணும் கண்டிப்பா.
Okay ma'am.
ம்.
Yes ma'am.
இந்த Tharikida Thom நிகழ்ச்சியோட அப்கமிங் சீசன்ஸ்ல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு உங்களுடைய டீடைல்ஸ் அண்ட் வீடியோஸை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நீங்க அனுப்ப வேண்டிய number nine six triple seven six one three five two, nine six triple seven six one three five two.